கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரத்தில் நம்ம மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறோம். அதுக்கப்புறம் அவங்க மேலே இருக்கிற வெறுப்பை வைராக்கியமாக கொள்கிறோம். அப்படி செய்யலாமா? அதோடைய விளைவுகள் என்ன? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யாக்கோபு 3:16, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செயல்களும் உண்டு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம விரோதம், ஒருத்தர் மேலே பொறாமை கொள்றதுனால விரோதம் கொள்ளும் போது, வைராக்கியம் கொள்ளும் போது மற்ற எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்து வந்துருமா. அதனால நம்ம மற்றவங்க மேலே பொறாமை கொள்ளாமல் துர்சிந்தனை இல்லாமல் இருக்கணும். காட்டை ஒட்டி இருந்த ஒரு கிராமத்தில் 2 சகோதரர்கள் இருந்துட்டு இருந்தாங்க. அதில் மூத்தவன் நல்ல சுபாவம் உடையவனாக இருந்தான். இளையவன் மூத்தவனை பார்த்து எப்பயுமே பொறாமை கொண்டுட்டு அவன் கூட சண்டை பிடிச்சிட்டே இருப்பான். ஆனாலும் மூத்தவன் தன்னுடைய சகோதரனை நேசிச்சு அவனுக்கு எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டு இருந்தான். ஒரு நாள் மரம் வெட்டுறதுக்காக இந்த இளைய சகோதரன் காட்டுக்குள்ளே போகும்போது, ஒரு மரத்தை வெட்ட போகும்போது அந்த மரம் அவன்கிட்ட பேசுச்சு. அந்த மரம் சொல்லுச்சு, என்னை வெட்டாமல் நீ விட்டுட்டேன்னா உனக்கு நித்தமும் நான் ஒரு தங்க ஆப்பிள் கொடுப்பேன் அப்படின்னு. அந்த சகோதரனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தினமும் வந்து அதுக்கிட்ட ஒரு தங்க ஆப்பிளை அவன் வாங்கிட்டு போவான். அவன் அதை ஒளிச்சு வச்சிருந்தான் அவனுடைய அண்ணனுக்கு தெரியாமல். ஒரு நாள் இந்த மூத்த சகோதரன் அந்த மரத்து பக்கமாக போகும்போது அந்த மரம் இவனை கூப்பிட்டுச்சு. அந்த மரம் சொல்லுச்சு, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, என்னுடைய வேர்கிட்ட சுற்றி கொத்தி எரு போட்டு தண்ணி ஊற்று, நித்தமும் நீ தண்ணி ஊற்றுனா உனக்கு நான் 2 தங்க ஆப்பிள் கொடுப்பேன் அப்படின்னு. இந்த சகோதரன் சொன்னார், எனக்கு நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு. அந்தபடி தினமும் அந்த மரத்துக்கு அவன் தண்ணி ஊற்றிட்டு இருந்தான். இந்த மரம் அவனுக்கு 2 ஆப்பிளை கொடுத்துச்சு. அவன் அதை வாங்கிட்டு போய் தன் சகோதரனுக்கு ஒன்று தனக்கு ஒன்று அப்படின்னு பிரிச்சுக்கிட்டான். சாயங்காலம் இந்த தம்பிக்கு ஒரே குழப்பமாக இருந்தது, எப்படி இவனுக்கு கிடைக்குது 2 அப்படின்னு. ஒரு நாள் அவன் பின்னாடியே போய் தன்னுடைய சகோதரன் பின்னாடியே போய் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான். அவன் அண்ணன் அந்த இடத்துல இருந்து போனோடனே இவன் அந்த மரத்துக்கிட்ட போய் சொன்னான், நீயும் எனக்கு இனிமே 2 ஆப்பிள் கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு. இந்த மரம் திடீர்னு ஒரு பெருமூச்சு விட்டுது. அப்போ நிறைய ஊசிகள் அந்த மரத்துலேருந்து வந்து கொட்டி இந்த மனுஷன் இந்த 2வது சகோதரன் மேலெல்லாம் குத்திருச்சு. அவன் வலியால் துடிக்கும் போது அவனுடைய அண்ணன் வந்து ஒவ்வொரு ஊசியாக எடுத்து விட்டு அவனை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அன்னைக்கு திருந்திட்டான் அந்த இளைய சகோதரன்.
சில நேரம் நம்ம பொறாமைப்படும் போது நம்மளுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி இல்லாமல் ஒருவரை ஒருவர் நம்ம நேசிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.